எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு எல்லாரையும் நான் வரவேற்கிறேங்க. முதல்ல சர்வதேச சந்தை எடுத்துக்கிட்டோம்னா நேற்று அமெரிக்க சந்தை மிக்ஸ்டாக தாங்க இருந்தது. Nasdaq கிட்டத்தட்ட ஒரு ஆல் டைம் ஹை கிட்ட போயிடுச்சுங்க, நூற்றி தொண்ணூறு பாயிண்ட் ப்ளஸ். தென் டவ் வந்து ஒரு பத்து point down, S and P five hundred ஒரு இருபத்தி ஒன்பது பாயிண்ட் அப்புங்க. சர்வதேச செய்திகள்னு பார்த்தோம்னா அடுத்து முக்கியமான செய்தி யூஎஸ்க்கும் இந்தியாவுக்கும் நடக்க போற ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் தாங்க. இப்போதைக்கு நம்மளோட ப்ராடக்ட்ஸ் வந்து யூஎஸ்க்கு போகுது இல்லையா, அதுக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் டேரிஃப் இருக்கும் ஜூலை ஒன்பதுக்கு அப்புறம் நம்ம ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போடலை அப்படின்னா. யூஎஸ்ல இருந்து வரக்கூடிய ப்ராடக்ட்க்கு நம்ம வந்து ஆவரேஜா ஃபிஃப்டி டூ பர்சன்ட் பக்கமாக போறோம். ட்ரம்ப் அவர்கள் வந்து டேரிஃபை பயங்கரமா குறைக்க சொல்லி அழுத்தங்கள் தர்றாருங்க இந்திய தரப்புக்கு. ஸோ ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் ஃபுல்லாக நம்ம போடல அப்படின்னாலும் ஒரு இன்ட்ரிம் அக்ரிமெண்ட்டாவது இருக்கும் அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்திருக்கு. அடுத்து gold எடுத்துக்கிட்டோம்னா twenty two carat gold per gram ஒரு நாற்பது ரூபாய் விலை ஏறி இருக்குங்க, நைன் தௌசண்ட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ்ல இருக்கு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு எண்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு அஞ்சு இந்திய ரூபாயா இருக்குங்க. Brent Crude ஒரு அறுபத்தி எட்டு புள்ளி அஞ்சு ஏழு யூஎஸ் டாலரா இருக்கு, ஒரு பேரல் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது லிட்டர். இந்திய சந்தையை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் ஜூலை எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு நாளுமே எஃப்ஐஐஸ் வித்திருக்கிறாங்க. கேஷ் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் செல்லர்ஸா இருந்திருக்கிறாங்க. ஜூலை ஃபர்ஸ்ட் ஒரு thousand nine hundred and seventy crores, July second ஒரு thousand five hundred sixty one crores மொத்தமாக ஷேர்ஸ் வந்து வித்திருக்காங்க, நெட் செல்லர்ஸா இருந்திருக்காங்க. ஜூன் மாசத்தை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஐஸ் நெட் பையர்ஸாக தான் இருந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி மார்ச், ஏப்ரல், மே ஸோ தொடர்ந்து நான்காவது மாதமா எஃப்ஐஐஸ் வந்து நெட் பையர்ஸா இருந்திருக்காங்க. இது நல்ல செய்தி தான். பட் எவ்வளவு வாங்கினாங்க அப்படின்றதாங்க முக்கியம். ஒரு இருபத்தி மூணுல இருந்து இருபத்தஞ்சாயிரம் கோடிக்கு பக்கமாக தாங்க கேஷ் செக்மெண்ட்ல நெட் பையர்ஸா இருந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு மாசம் ஒரு ரெண்டரை லட்சம் கோடிக்கு பக்கமா வித்தாங்க. ஸோ அவங்க மொத்தம் வித்ததுல பத்துல ஒரு பங்கு தாங்க இப்ப வாங்கியிருக்கிறாங்க ஒரு நாலு மாசத்துல. பிஎன்பி பரிபாஸ் என்ன சொல்றாங்க, இந்த ஐடி ஸ்டாக்ஸ் இருக்கு இல்லையா, அதுல எஃப்ஐஐ ஹோல்டிங்ஸ் அப்படின்றது தேர்ட்டீன் இயர்ஸ் லோல இருக்கு, டிஐ ஹோல்டிங்ஸும் குறைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வரக்கூடிய குவார்டர்ல இன்ஃபோசிஸ், பெர்சிஸ்டன்ட்லாம் வந்து கொஞ்சம் நல்ல ரிசல்ட்ஸ் காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி விப்ரோ, டிசிஎஸ்லாம் வீக்கராக தான் இருக்கும் ரிசல்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஐடி செக்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி அடுத்த ஜான்வரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நம்மளுக்கு நல்ல சான்ஸ் கிடைக்கிற மாதிரி தெரியுதுங்க. நல்ல வேல்யூவேஷன்ல நம்ம ஐடி ஸ்டாக்ஸை பிடிக்கலாம் இன்னும் ஒரு ஆறு மாசம் கழிச்சு. அடுத்த அப்டேட்னு பார்த்தோம்னா ஐஷார் மோட்டார்ஸோட June two thousand twenty five sales சூப்பராக இருந்திருக்குங்க. டுவெண்ட்டி டூ பர்சன்ட் சேல்ஸ் வந்து கூடியிருக்கு ஜூன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை கம்பேர் பண்றப்ப. குறிப்பா இந்த த்ரீ ஃபிஃப்டி சிசி வேரியன்ட் நல்லா சேல்ஸ் கூடியிருக்குங்க, twenty five percent sales growth இருந்திருக்கு. கிரேட்டர் தென் த்ரீ ஃபிஃப்டி சிசின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு டென் பர்சன்ட் சேல்ஸ் க்ரோத் இருந்திருக்குங்க. இன்டர்நேஷனல் பிசினஸ் வந்து year on year seventy nine percent grow ஆயிருக்கு. Q one financial twenty six எடுத்துக்கிட்டோம்னா சேல்ஸ் வந்து செவன்டீன் பர்சன்ட் கூடியிருக்கு. ஸோ ஐஷேர்ஸ் ஸ்ட்ராங்கான நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து மாருதி சுசுகி எடுத்துக்கிட்டோம்னா ஜூன் மாசத்தோட சேல்ஸ் நம்பர்ஸ் பார்க்குறப்ப month on month year on year ரெண்டுமே வந்து பத்து பர்சன்ட்டுக்கு மேலே குறைஞ்சிருக்குங்க. ஜூன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை கம்பேர் பண்றப்ப ஜூன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தேர்ட்டீன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் குறைஞ்சிருக்கு சேல்ஸ். சரி, மே மாசத்தை கம்பேர் பண்றப்ப ஜூன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவும் வந்து ஒரு டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் குறைஞ்சிருக்குங்க. Q one financial twenty six எடுத்துக்கிட்டோம்னா எக்ஸ்போர்ட்ஸ் வந்து சூப்பரா இருக்குங்க, தேர்ட்டி செவன் பர்சன்ட் ஏறி இருக்கு. பட் டொமஸ்டிக் சேல்ஸ் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் குறைஞ்சிருக்கு.
அடுத்து கியா இந்தியா எடுத்துக்கிட்டோம்னா month on month year on year Suzuki மாதிரி இவங்களோட சேல்ஸ் நம்பர்ஸும் குறைஞ்சிருக்குங்க. மந்த் ஆன் மந்த் அதாவது மே கம்பேர் பண்றப்ப ஜூன்ல seven point five seven percent sales குறைஞ்சிருக்கு. June two thousand twenty ஃபோரை கம்பேர் பண்றப்ப ஜூன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு three point one seven percent sales numbers குறைஞ்சிருக்கு. அடுத்து ஸ்கூடா இந்தியா எடுத்துக்கிட்டோம்னா சேல்ஸ் நம்பர்ஸ் பயங்கரமா கூடியிருக்குங்க. இப்போ January to June two thousand twenty ஃபோரை கம்பேர் பண்றப்ப January to June two thousand twenty five எடுத்துக்கிட்டோம்னா hundred and thirty four percent வந்து சேல்ஸ் நம்பர்ஸ் கூடியிருக்கு. கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் நல்லாவே எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கிறாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல hundred and twenty touch points இருந்ததுங்க. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல two hundred and ninety five touch points இருக்கு. கம்பெனி என்ன சொல்றாங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட முடிவில் ஸ்கூடா இந்தியாவுக்கு three hundred and fifty touch points இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஹியூண்டாய் மோட்டார்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா கிரீட்டா வேரியன்ட் இருக்கு இல்லையா, அது மிட் சைஸ் எஸ்யூவில ஒரு பெஸ்ட் செல்லிங் வேரியன்ட்டுங்க. அக்ராஸ் the companies கிரீட்டாவை அடிச்சுக்க ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த மிட் சைஸ் எஸ்யூவியை பொறுத்த வரைக்கும் கிரீட்டா லான்ச் பண்ணி பத்து வருஷம் ஆச்சுங்க. இந்த ஜூன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட ஜூன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல best selling mid size S U V Creta தான் அப்படின்னு கம்பெனி சொல்லியிருக்காங்க. இது ஹியூண்டாய் மோட்டார்ஸ்க்கு ஒரு நல்ல அப்டேட். அடுத்து ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் ஏஎம்சி எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனி வந்து ஐபிஓ போறதுக்கு பேப்பர் சப்மிட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்திருக்கு. ஒரு டென் தௌசண்ட் க்ரோர் ஐபிஓவா இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஃபுல்லாவே ஆஃபர் ஃபார் சேலாக தான் இருக்கும். கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஜாயிண்ட் வெஞ்சருங்க. I C I C I bank then Prudential P L C British கம்பெனிங்க. Fifty one forty nine percent Q three financial twenty சிக்ஸ்ல ஐபிஓ எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்திருக்கு. அடுத்து இந்தியன் பேங்கோட பிசினஸ் அப்டேட் வந்திருக்குங்க. கியூ ஒன் ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு டோட்டல் பிசினஸ் வந்து ஒரு டென் பாயிண்ட் டூ பர்சன்ட் ஏறி இருக்கு year on year. Advances and டெபாசிட்ஸ்ல ஸ்டெடியா பேங்க் வந்து க்ரோ ஆகிறாங்க. டெபாசிட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா nine point three percent year on year grow ஆயிருக்குங்க. Seven point four four lakh க்ரோர்ஸா இருக்கு டெபாசிட்ஸ். அட்வான்சஸ் எடுத்துக்கிட்டோம்னா சிக்ஸ் லேக் க்ரோர்ஸா இருக்குங்க. லெவன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் ஏறி இருக்கு year on year Q one financial twenty சிக்ஸ்ல. பேங்கை பொறுத்த வரைக்கும் வேல்யூவேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு எயிட் டைம்ஸ் ஏர்னிங்ஸ் தாங்க இருக்கும். ப்ரைஸ் டு புக்கும் ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு கீழே தான் இருக்கும். நீங்க ஏற்கனவே கன்சிடர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பத்திரமா வச்சுக்கலாம். நல்ல பிசினஸ் அப்டேட் தான். பட் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் தான். அது வந்து Q one financial twenty six results வர்றப்ப தான் நம்ம பார்க்க முடியும். அடுத்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட FMCG செக்மெண்ட்டை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட்ல ஒரு ஸ்பின் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஐபிஓ போவாங்க அப்படின்ற மாதிரி தெரியுதுங்க. அதனால கம்பெனி என்ன பண்றாங்க, Reliance retail, Reliance consumer products, then Reliance retail ventures இது எல்லாத்தையுமே ஒரு கொடைக்கு கீழே கொண்டு வர்றாங்க. New Reliance consumer products limited அப்படின்னு சொல்லிட்டு இந்த new Reliance consumer product limited அப்படின்றது ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெடோடைய டைரக்ட் சப்சிடரியா இருக்கும். அடுத்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனி வந்து ஒரு four thousand crores fund raise பண்றதுக்கு ஷேர் ஹோல்டர்ஸ் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. கியூஐபி தென் ரைட்ஸ் இஷ்யூஸ் மூலமா ஃபண்ட் ரைஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. அடுத்து டாடா Power எடுத்துக்கிட்டோம்னா ரீசர்ஜன் Power வெஞ்சர்ஸ் அப்படின்ற கம்பெனிங்க Singapore based power generation and transmission firm. அந்த ஃபிர்ம்ல அவங்கள்ட்ட ஏற்கனவே ஒரு சிக்னிஃபிகன்ட் ஸ்டேக் இருக்கு.
டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் இருக்கும்னு நினைக்கிறேங்க. ரிமைனிங் ஸ்டேக் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா I C I C I Ventures Fund Management, Kuwait Investment Authority, then Oman Investment Authority இவங்கள்ட்ட இருந்து ரிமைனிங் ஸ்டேக்கை வாங்குறதுக்காக பேச்சுவார்த்தை நடக்கிற மாதிரி செய்திகள் வந்திருக்கு. இது டாடா பவருக்கு நல்ல செய்தி தான். டாடா பவரோட வேல்யூவேஷன்ஸ் பார்த்தோம்னா ஒரு தேர்ட்டி டூ டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்குங்க. ஃபோர் ஹண்ட்ரட் கீழே இன்னைக்கு பார்த்த மாதிரி ஞாபகம். ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி சிக்ஸ்டி ரேஞ்சில் வந்தால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிடர் பண்ண ஆரம்பிக்கலாம். அடுத்து டிமார்ட் நிறுவனத்தினுடைய பிசினஸ் அப்டேட் வந்திருக்குங்க. Q one financial twenty six எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெவன்யூ வந்து சிக்ஸ்டீன் பர்சன்ட் ஏறி இருக்கு இயர் ஆன் இயர். கம்பெனிக்கு இப்போதைக்கு நம்பர் ஆஃப் ஸ்டோர்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா four hundred and twenty four stores இருக்குங்க. பட் வேல்யூவேஷன்ஸ் தான் நம்ம பார்ப்போம். ஹண்ட்ரட் டைம்ஸ்க்கு மேலே ஏர்னிங்ஸ் இருக்கு. நல்ல ரெவன்யூ க்ரோத் அப்படின்னு சொல்லி மாட்டிக்கூடாது. நேற்று ரெவன்யூ க்ரோத் காட்டியிருந்தாலும் ஷேர் பிரைஸ் கீழே இறங்கி இருந்தது. அடுத்து டாக்டர் ரெட்டிஸ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி சிக்ஸ்ல யூஎஸ்ல சேல்ஸ் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. இதற்கு மத்தியில் கம்பெனியோட ஃபோக்கஸ் என்னவா இருக்கு அப்படின்னா biosimilars then consumer health care, இது ரெண்டுலையும் ஸ்கேல் அப் பண்றதுக்கான வேலைகள்லையும் இருக்கிறாங்க. இந்த சேல்ஸ் ரெவன்யூ குறையும் இல்லையா, அதை கோப்ப பண்றதுக்காக ஃப்ரெஷ் அக்விசேஷன்ஸ் தென் பார்ட்னர்ஷிப்ஸ் இதெல்லாம் போட்டு சேல்ஸ் ரெவன்யூவை கூட்டுறதுக்கான வேலைகள்லையும் ஈடுபடுவாங்க. அதை விட முக்கியமா செலவுகளை குறைக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் பண்றாங்க. இது டாக்டர் ரெட்டிஸ்க்கு ரொம்ப முக்கியமான அப்டேட்ங்க. ஷேர் பிரைஸ் குறைஞ்சிட்டே வருது, இன்னமும் கூட குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. கன்சிடர் பண்றதுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும். அடுத்து இன்னைக்கு கேள்விகளுக்குள்ள போயிடலாங்க. ஃபர்ஸ்ட் ஃபினோலெக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஃபின்பைப் அப்படின்ற நிறுவனத்தை பத்தி கேட்டிருக்கிறாங்க. கம்பெனி வந்து டெட் ஃப்ரீ தான், பட் நான் வந்து ஹையர் வேல்யூவேஷன்ஸ்ல மாட்டிக்கிட்டேன். அதாவது பீக்ல கன்சிடர் பண்ணிருக்காங்க த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சில். நம்ம ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி சொன்னோம் hundred and seventy hundred and eighty இருந்தப்ப இப்போ கொஞ்சம் price to earning seventeen times வந்துருச்சுங்க. நல்ல நிறுவனம் தான், ஹையர் ப்ரைஸஸ்ல மாட்டிக்கிட்டோம், நல்ல வேல்யூவேஷன்ல இருக்கு அப்படின்னா ஆவரேஜ் பண்றது தாங்க சிறந்த ஐடியா. அடுத்து அலம்பிக் Pharma எடுத்துக்கிட்டோம்னா நான் அதை கன்சிடர் பண்ணாத காரணம் டெட் டு ஈக்விட்டி பாயிண்ட் டூக்கு பக்கமா இருக்குங்க. நம்ம கன்சிடர் பண்றது எல்லாமே டெட் ஃப்ரீ Pharma வை பொறுத்த வரைக்கும். ஹையர் ப்ரைஸஸ்ல அதாவது thousand hundred thousand two hundred ரேஞ்சில எல்லாம் நிறைய சிக்கி இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. இப்போ நைன் ஹண்ட்ரட் அண்ட் சம்திங் இருக்கு. ஸோ பி வந்து தேர்ட்டி கீழே வர்றப்ப ஆவரேஜ் பண்ணால் நம்மளுக்கு ஃபியூச்சர்ல நல்ல அவுட்கம் கிடைக்கும். டெட் ஃப்ரீ கம்பெனியா பார்த்து போறது எப்பொழுதுமே சேஃப்ங்க. அதே மாதிரி சாய் லைஃப் சயின்சஸ் அப்படின்ற நிறுவனத்தை பத்தி கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப ஓவர் வேல்யூடா இருக்குங்க. ஹண்ட்ரட் டைம்ஸ் ஏர்னிங்ஸ் பக்கமா இருக்கு. நீங்க ஹையர் ஏர்னிங்ஸ்ல மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நாள் காத்திருக்க வேண்டியிருக்கும் வெளில வர்றதுக்கே. ரிட்டர்ன்ஸ் அப்புறம் பார்ப்போம். அடுத்து ஆதித்யா பிர்லா கேபிட்டல் பத்தி கேட்குறாங்க. நம்ம வந்து price to book one point five one point five five அந்த ரேஞ்சில் கன்சிடர் பண்ணியிருந்தோங்க. இப்போ பயங்கரமா ஏறிடுச்சு. கீழே இறங்குனா பார்ப்போம், இல்லாட்டி விட்டுருவோம். இப்போ அது எனக்கு ஓவர் வேல்யூடா தான் தெரியுது. அதே மாதிரி பஜாஜ் ஃபினான்ஸ் பத்தியும் நிறைய கேள்விகள் வருதுங்க. அது ஓவர் வேல்யூடு தான். அடுத்து Nippon India Asset Management Company, then Motilal Oswal Financial Services Limited இதை பத்தி எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. இது எல்லாமே எனக்கு ஓவர் வேல்யூடா தான் தெரியுது. அந்த அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்குள்ளேயே நம்ம போறது இல்லைங்க.
அடுத்து டிவிஎஸ், பஜாஜ், ஹீரோன்னு எடுத்துக்கிட்டோம்னா டிவிஎஸும் பஜாஜும் இப்போ ஓவர் வேல்யூடு தான். பட் ஹீரோ மோட்டோகார்ப் பி வந்து டுவெண்ட்டிக்கு பக்கமாக தான் இருக்கு. தொடர்ந்து கன்சிடரபிள் ரேஞ்சில் தான் இருக்கு. ஜூனை பொறுத்த வரைக்கும் அவங்களோட டோட்டல் சேல்ஸ் அப்படின்றது டென் பர்சன்ட் ஏறி இருக்குங்க. தென் விடா விஎக்ஸ் டூ லான்ச் அதோட அவுட்புட் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். தென் Q one financial twenty சிக்ஸை பொறுத்து ஷேர் ப்ரைஸோட மூவ்மெண்ட் இருக்குங்க. அடுத்து I D F C first bank, south Indian bank இதெல்லாம் வந்து கன்சிடரபிள் ரேஞ்சில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சவுத் இந்தியன் பேங்க் இப்பயுமே புக் வேல்யூ கீழே தான் இருக்கு. அது வந்து கன்சிடரபிள் ரேஞ்ச் தான். ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்கை பொறுத்த வரைக்கும் price to book one point five நெருங்கிடுச்சு. எப்பப்பெல்லாம் ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு கீழே வந்தா கன்சிடர் பண்ணலாம். ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா நான் கன்சிடர் பண்ண மாட்டேன். அடுத்து ஹெச்டிபி ஃபினான்ஷியல் சர்வீசஸ்ல ஃப்ரெஷ் என்ட்ரிஸ் அப்படின்னு பார்த்தா ரொம்ப கஷ்டங்க. தேர்ட்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்கு. மேபி செவன் ஹண்ட்ரட் கீழே வந்தா அதை அதுக்கப்புறம் யோசிப்போம். ப்ரைஸ் டு புக்கும் த்ரீ டைம்ஸ்க்கு மேலே இருக்குங்க. அதே மாதிரி ஆக்சிஸ் பேங்க் எடுத்துக்கிட்டோம்னா price to book one point நைனுக்கு பக்கமா இருக்கு. இப்போதைக்கு Axis bank wait and watch தான். அடுத்து G I P C L Gujarat Industries Power Company Limited பத்தி கேட்டிருக்காங்க. இதை எயிட்டில இருந்து ட்ரேஸ் பண்ணிட்டு இருக்கேங்க நான். ரெவன்யூ க்ரோத் இல்லை, அதனால தான் அதை கன்சிடர் பண்ணல. யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா சிக்ஸ்டி த்ரீ டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்குங்க. நம்ம வந்து தேர்ட்டி டைம்ஸ் தான் த்ரெஷ்ஹோல்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணுவோம். இது எனக்கு ரொம்ப ரொம்ப ஓவர் வேல்யூடு தான். அடுத்து ஹெச்சிஎல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணும் அப்படின்னா நம்ம இன்னொரு ஆறு மாசம் வெயிட் பண்ணணுங்க. அடுத்து ஜி எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேர் ஹையர் வேல்யூவேஷன்ஸ்ல மாட்டிக்கிட்ட மாதிரி எனக்கு தெரியுதுங்க. அதை அப்படியே ஒரு ஓரமா வச்சுட்டு நல்ல வேல்யூவேஷன்ஸ்ல நல்ல க்ரோத் ப்ராஸ்பெக்ட்ஸ் இருக்கிற ஸ்டாக்கா பார்த்து கன்சிடர் பண்றது நல்லது. அடுத்து காட்ரிஜ் நிறுவனங்களை பத்தி கேட்டிருக்கிறாங்க. காட்ரிஜ் கன்சியூமர்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா சிக்ஸ்டி ஃபைவ் டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்குங்க. காட்ரிஜ் இண்டஸ்ட்ரீஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஃபார்ட்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்கு. ரெண்டுமே என்னுடைய த்ரெஷ்ஹோல்டுக்கு மேலதான் இருக்கு. தேர்ட்டிக்கு கீழே இருந்தா பார்ப்போம். தேர்ட்டி கிட்ட இருக்கிறது என்னென்ன இருக்குன்னா இமாமி தேர்ட்டிக்கு பக்கமா இருக்கு. Then I T C twenty four or twenty five times earnings பக்கமா இருக்கு. அடுத்து ஜஸ்டைல் அப்படின்ற நிறுவனத்தை பத்தி கேட்டிருக்கிறாங்க. கம்பெனி நல்ல வேல்யூவேஷன்ல தான் இருக்கு. பிசினஸ்ல ரெவன்யூ க்ரோத்தும் இருக்கு, ப்ராஃபிட் க்ரோத்தும் இருக்குங்க. இயர் ஆன் இயர் பேசிஸ்ல பார்த்தோம் அப்படின்னா கம்பெனியோட வேல்யூவேஷன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா price to book one point nine five times இருக்கு. டுவெண்ட்டி டூ டைம்ஸ் ஏர்னிங்ஸ். ரொம்ப நல்ல செய்தி, கடன் இல்லை. ஜஸ்ட் டைல பொறுத்த வரைக்கும் வெயிட் அண்ட் வாட்ச் அப்ரோச் தான். யார் ப்ரொமோட்டர், அவங்களோட பிஸ்னஸ் எப்படி இருக்கு, இதெல்லாம் பத்தி ஒரு டென் டேஸ் கழிச்சு டிஸ்கஸ் பண்ணுவோம். இதெல்லாம் தாங்க இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைச்சோம். ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தா எல்லாத்தையும் எழுதுங்க, எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணுவோம். எல்லாருக்கும் நன்றி.